வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்றைக்கி நவராத்திரி முதல் நாள். இன்றைக்கும் நாளைக்கும் எவ்விதமாக பூஜை செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது நம்ம வீட்டில் அம்பாள் விக்கிரகமோ இல்லை அம்மன் படம் ஏதாவது இருந்ததுன்னா அதை நல்லா தொடச்சி சந்தன குங்குமமெல்லாம் சாத்தி ரெடியாக வச்சுக்கணும். அந்தந்த நாளைக்குரிய தெய்வங்களை வந்து நமக்கு மனசுக்குள்ளே ஆவாகனம் பண்ணிக்கணும். அதன்படி பார்த்தா இன்றைக்கி முதல் நாள் நவராத்திரி முதல் நாள் வந்து மகேஸ்வரி அம்பாளை வந்து மகேஸ்வரியாக மனசுக்குள்ளே ஆவாகனம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து சாத்த வேண்டிய வஸ்திரம் வந்து பச்சை பச்சை நிற வஸ்திரம் சாத்தலாம். பச்சை நிறத்தில் ஒரு ப்ளவுஸ் பீஸ் இருந்ததுன்னா அதை அம்பாள் முன்னாடி வச்சு வஸ்திரமாக வைக்கலாம். வச்சுட்டு இவங்களுக்கு உகந்த மலர் வந்து மல்லிகை மலர், மல்லிகைப்பூ மாலை போடலாம். அர்ச்சனை பண்ணுறதுக்கு வந்து வில்வ இலை, வில்வ இலை வந்து நூற்றி எட்டு வில்வ இலை எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணலாம். இவங்களுக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் என்னென்னா வாழைப்பழம், வாழைப்பழம், வெண்பொங்கல் இதெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். அப்புறம் இவங்களுக்கு இவங்களுக்கு உகந்த ராகம் அது வந்து இவங்களை மெய்மறக்க செய்யும் ராகம் வந்து தோடி ராகம். தோடி ராகத்தில் அம்பாள் பாடல் இருந்தால் நம்ம ஒலிபரப்பை செய்து, இல்லை நமக்கு தெரிஞ்சால் தோடி ராக கீர்த்தனை ஏதாவது இருந்ததுன்னா பாடி அம்பாளை வந்து மகிழ்விக்கலாம். சரி, இன்னைக்கு மகேஸ்வரி அம்மனை வழிபடுறதுனால என்ன பலன்கள்? வறுமை நீங்கும். வறுமை நீங்கினாலே பாதி எல்லா பிரச்சனையும் சால்வான மாதிரி. வறுமை நீங்கி நல்ல செல்வம் வந்து பெருகி வரும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தழைக்கும் வீட்டில். இன்றைக்கி வந்து லலிதா சகஸ்ரநாம பாராயணம், ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலை என்ன இந்த ரெண்டையும் வந்து பாராயணம் செய்யலாம். சரி, இன்றைக்கி பூஜையை மாலை நேரத்தில், அதாவது நவராத்திரி பூஜை எல்லாத்தையுமே வந்து ஒரு ஈவினிங் ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு ஒம்பது மணிக்குள்ளே செய்கிறது ரொம்ப விசேஷம். இப்போ நவராத்திரி வைக்கிற வீடுகளில் வந்து நம்ம எப்போவும் நல்லா இதே மாதிரி எல்லாம் செஞ்சு எல்லாம் ஆராதனை பண்ணுவாங்க. நவராத்திரி வைக்காத வீடுகளில் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டால், நவராத்திரி வந்து நாங்கள் வைக்கிறது வந்து குடும்பத்தில் பழக்கம் இல்லைம்மா, எப்படி நம்ம வந்து பூஜையை செய்யலாம் அப்படின்னு கேட்டால், இதே மாதிரி அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி எல்லாம் பண்ணி அம்பாள் வழிபாடு நல்லா செய்யலாம். உங்களால் முடிஞ்ச அளவு சுமங்கலிகளை அழைச்சி அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுக்கலாம். என்ன மஞ்சள் குங்குமம் கொடுக்க கொடுக்க வீட்டில் வந்து மங்கள காரியங்கள்லாம் பெருகி வரும். ஏன்னா இந்த வந்து நம்ம தவறாமல் செய்யலாம் இந்த ஒம்பது நாளுமே.
சரி, நாளைக்கு ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாள் பூஜை. அம்பாளை இன்றைக்கி வந்து கொற்றவையாக நம்ம மனசுக்குள்ளே ஆவாகம் பண்ணிக்கணும். கொற்றவைனா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியாக நம்ம மனசுக்குள்ளே ஆவாகனம் பண்ணிக்கணும். இவங்களுக்கு சாத்த வேண்டிய வஸ்திரம் வந்து என்னென்னா மஞ்சள் நிறம். மஞ்சள் நிற வஸ்திரம் இவங்களுக்கு சாத்தி முல்லை மலரால் அலங்காரம் பண்ணலாம். முல்லை மலரில் தொடுத்து மாலையாக போடலாம். அர்ச்சனை பண்ணுறதுக்கு வந்து மருவு இலை மருவு இலை வாங்கி வச்சு அர்ச்சனை பண்ணலாம். இவங்களுக்கு நெய்வேத்தியம் வந்து மாம்பழம், புளியோதரை, இது வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். இவங்களை வந்து மகிழ்விக்கிற ராகம் என்ன தெரியுமா? கல்யாணி ராகம். கல்யாணி ராக கீர்த்தனைகளை வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் பாடலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் ஒலிபரப்ப செய்யலாம். பலன் பலன் என்னென்னா இன்றைக்கி அதாவது ரெண்டாவது நாள் கொற்றவையை வணங்குறதுனால அவங்களோட கல்வி அறிவு பெருகும், அவங்களோட ஞானம் பெருகும், அவங்க கல்வி அறிவு வந்து உலகத்துக்கு தெரிய வரும். ஏன்னா அந்த மாதிரி இவங்க வந்து கல்வி கற்று ஒரு மென்மேலும் ஒரு நல்ல நிலைமை அடைவாங்க. அப்புறம் ஆழ் மனசில் ஏதாவது ஒரு கவலை இருந்ததுன்னா மனக்கவலை வந்து நீங்கும். அதாவது கொற்றவை வழிபாடு வந்து மனக்கவலையை நீக்கிற வழிபாடு. அதனால் நவராத்திரி ரெண்டாவது நாள் வந்து கொற்றவையை வணங்கி நம்ம மனக்கவலையெல்லாம் தீர்ந்து நம்ம சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழலாம். அதனால் இந்த பூஜையை நவராத்திரி ஒவ்வொரு நாளும் நான் வந்து ரெண்டு ரெண்டு நாளைக்கு உண்டான பூஜையாக சொல்லிட்டு வரேன். நீங்கள் அன்னன்னைக்கு அதை வந்து செய்யுங்க. ஈவினிங் வந்து ஆறுலேருந்து ஒரு ஒம்போதுக்குள்ளே செய்யலாம். என்ன செஞ்சு அம்பாளோட அனுகிரகத்தை இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து கிடைத்திருக்கரிய நாட்கள். இந்த மாதிரி நாட்களில் வந்து நம்ம அம்பாளை பரிபூரணமாக வழிபட்டோன்னா நம்ம கவலையெல்லாம் தீர்ந்து நம்ம வந்து என்றைக்கு சந்தோஷமாக இருக்கலாம். ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், குறிப்பாக நிம்மதி வாழ்க்கையில் வந்து பெருகும். வாழ்த்துக்கள்.